அடுத்த ராசியாக வரக்கூடிய ராசின்னு பார்த்தோன்னா கன்னியா ராசி. யார் யாரெல்லாம் இந்த கன்னியா ராசியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானுடைய அம்சமாக வருது. ஸோ இந்த புதன்கிழமை அன்று பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பச்சை காய்கறிகள்னு சொல்லுவோம். ஸோ பச்சை காய்கறிகள் தானமாக கொடுக்கலாம். யாருக்கு அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு பரமாத்மா கோயில் வந்து இருக்குதான்னு பாருங்கள். அந்த கோயில் வாசலில் யாசகம் கேட்கிற நபர்களுக்கு தான் வந்து இந்த தானத்தை கொடுக்கணும். அல்லது உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு இந்த தானத்தை, காய்கறி தானத்தை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். காய்கறி தவிர்த்து பார்த்தோன்னா பச்சை நிற துண்டு. இந்த பச்சை நிற துண்டின் மீது 2 வாழைப்பழம், 2 வெற்றிலைப்பாக்கு வைத்து உங்களுடைய தாய்மாமா வயதில் இருக்கக்கூடிய நபருக்கு நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய பூர்வீகம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் வந்து உண்டு. அடுத்து இந்த மெயினாக இந்த கன்னியா ராசியில் பிறந்திருக்கிற நபர்களாக இருந்தீங்கன்னா ஐடி சாஃப்ட்வேர் வேலைக்கு தான் போகணுன்னு விடாப்புடியாக முயற்சி செய்வீங்க. ஸோ அது ரிலேட்டடில் உங்களுக்கு வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு திருப்திகரமாகவே இருக்காது. எதில் போனாலும் வந்து முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலையே தான் ஆரம்பத்தில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிலைகள் மாறணும், வேலையிலேயே வந்து எனக்கு ப்ரமோஷன்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வந்து இந்த பச்சை நிற துண்டு தானத்தை செஞ்சு பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிறைய மாற்றங்கள் வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இது மட்டும் இல்லை, புதன்கிழமை வந்து விஷ்ணு பகவானுடைய கோவில் ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐயர் அர்ச்சகர்கிட்டையும் சரி இந்த பச்சை நிற துண்டை நீங்கள் வழங்கிட்டு காய்கறிகள் வந்து சேர்த்து கொடுக்கும் பொழுது பலன் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இந்த கன்னியா ராசிக்கு உண்டான தான வகைகள் நமக்கு சுபகாரிய தடைகளையும் நீக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகளையும் வந்து முற்றிலும் வந்து நமக்கு நீக்கி கொடுக்கும்.